சுந்தரவனம் காட்டுல புயல் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. எல்லா பறவைங்களும் அவங்களோட வீட்டுல பாதுகாப்பா இருந்தாங்க. மழை பெய்யறதுனால எந்த ஒரு பறவையையும் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. அதே காட்டுல ஜெரின்னு ஒரு எலியும் அதோட பையன் குட்டி எலியும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அது மழைக்காக சேர்த்து வச்ச உணவு எல்லாம் காலியானது.
குட்டி எலி, நம்ம கிட்ட இன்னைக்கு சாப்பிட மட்டும்தான் உணவு இருக்கு. அப்பா, இன்னைக்கு உணவு காலி ஆயிட்டா அப்ப நாளைக்கு என்ன சாப்பிடுறது? அப்புறம் நமக்கு என்ன ஆகும்? நீ அதை நினைச்சு கவலைப்படாத மகனே, அதுக்கு நான் எதுனா ஒரு வழி பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் பையனும் இருந்த உணவை எல்லாம் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரெண்டு பேருமே தூங்குனாங்க. மறுநாளும் ஆனது. காட்டுலயும் விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. ஜெரி எலியும் சீக்கிரமா எழுந்துடுச்சு. அது யோசிச்சுக்கிட்டே இருந்தது.
அட, காட்டுலயும் விடாம இப்படி மழை பெய்யுது, நான் இன்னைக்கு உணவு எடுக்க போலான்னு இருந்தேன். குட்டி எலியும் நல்லா தூங்குறான். எழுந்ததும் சாப்பிட உணவு கேட்பான். அதுக்குள்ள நான் போயிட்டு எதுனா உணவு எடுத்துட்டு திரும்ப வரணும்
அப்படின்னு ஜெரி அப்பா எலியும் யோசிச்சுட்டு வெளியே போலான்னு வீட்டை விட்டு வெளியே போனது. உணவு தேடி தேடி ரொம்ப தூரம் பயணம் பண்ணது. காட்டுலயும் மழை விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதே சமயம் ரோசி கோழியும் அதோட குட்டிங்க கூட வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தது. அம்மா, எப்பம்மா மழை நிற்கும்? நான் எப்பம்மா வெளியே போய் விளையாடுறது? அம்மா, நான் இப்ப போய் விளையாடவாம்மா? இல்லை இல்லை வேணாம் என் செல்லம், இப்போ காட்டில் புயல் மழை பெய்யுது, இன்னும் கொஞ்ச நாள்ல மழை நின்றுடும், அதுக்கப்புறம் நீ போய் விளையாடலாம் சரியா அப்படின்னு ரோசி கோழியும் சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தது. அப்ப அங்க எலி நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்தது. அதுக்கப்புறம் ரோசி கோழியும் எலி கிட்ட போனது. அட, இவ்வளோ மழையில நீங்க என்ன பண்ற எலி?
என்னோட வீட்டுல இருந்த உணவு எல்லாம் காலியாகிடுச்சு. என்னோட பையனுக்கு பசிக்கும், அதான் எதுனா உணவு எடுத்துட்டு சீக்கிரம் என்னோட வீட்டுக்கு போகணும்.
அதையெல்லாம் ரோசி கோழியும் கேட்டுட்டு இப்படி சொன்னது. ஓ அப்படியா, நான் மழைக்காக நிறைய உணவு சேமிச்சு வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் இரு, நான் போயிட்டு நீங்க கொஞ்ச நாள் சாப்பிட்ற மாதிரி உணவு எடுத்துட்டு வந்து தரேன்.
நீ உன்னோட உணவை எனக்கு கொடுத்துட்டா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
எனக்கு எல்லாம் இருக்கு, நீ அதை நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கோழியும் சீக்கிரமா அதோட வீட்டுக்கு போனது. கொஞ்சம் உணவை எடுத்துக்கிட்டு திரும்ப ஜெரி எலிக்கிட்டேயே வந்தது. அந்த உணவை பார்த்ததும் அப்பா எலியும் ரொம்ப சந்தோஷப்பட்டது.
உனக்கு எவ்வளவு நல்ல மனசு கோழி, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அது எல்லாம் எதுக்கு, பரவாயில்ல, உனக்கு உதவி பண்ணதுனால எனக்கு சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் அந்த உணவை எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்பா எலியும் வீட்டுக்கு வேகமா போனது. அதே சமயம் ரோசி கோழியும் வீட்டுக்கு போனது. 2-3 நாளைக்கு அப்புறம் காட்டுலயும் மழையெல்லாம் நின்று இருந்தது. காட்டுல எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் காட்டுல இருக்க பறவைங்க உணவு சாப்பிட்றதுக்காக ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வேற காட்டுல இருக்க உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப டூட்டு காக்காவும் பதட்டமா இப்படி சொன்னது.
ஐயோ ஐயோ, எல்லாரும் பாருங்க பாருங்க, வேட்டைக்கார கழுகுங்க இந்த பக்கமா வராங்க.
ஆட்டோட்டோ அண்ணா, நம்ம இப்ப என்ன பண்றது? சீக்கிரம் வாங்க வாங்க, எல்லாரும் தப்பிச்சு போலாம் அப்படின்னு லூனா பட்டி சொன்னதும் எல்லா பறவைகளும் வேட்டைக்கார கழுகுங்க வர்றத பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்க இருந்து தப்பிச்சா போதும்னு பறந்து போயிட்டு இருந்தாங்க. பறந்து பறந்து காட்டுலயே ரொம்ப தூரம் போனாங்க. அப்போ ஒரு இடத்துல ஜெரி எலியும் அதோட வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அதே சமயம் அந்த பக்கமா ரோசி கோழியும் எல்லா பறவைகளும் பறந்து போயிட்டு இருக்கிறத அந்த ஜெரி எலியும் பார்த்துக்கிட்டு ரோசி கோழியை கூப்பிட்டது.
அட ரோசி, ரோசி, ரோசி கோழி, எங்க போயிட்டு இருக்கீங்க இவ்வளவு வேகமா?
ரோசி கோழியும் சத்தம் எங்க கேக்குதுன்னு பார்த்தது. அப்ப ரோசி கோழியும் கீழே பார்க்கும்போது ஜெரி எலியும் இருந்தது. ரோசியும் மற்ற பறவைங்களும் ஜெரி கிட்ட போனாங்க. என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க எலியனா? சீக்கிரம் சொல்லுங்க, எங்களை வேட்டைக்கார கழுகுங்க துரத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து எங்க உயிரை காப்பாத்திக்க தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் சீக்கிரம் உங்க குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க
அட இதுதான் விஷயமா? சரி, எல்லாரும் கேளுங்க. நீங்க எல்லாரும் என்னோட குகைக்குள்ள வாங்க. இந்த பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு
அப்படின்னு ஜெரி எலியும் சொல்லி கதவை திறந்து விட்டது. எல்லா பறவைகளும் ஜெரியோட வீட்டுக்குள்ள போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்த வேட்டைக்கார கழுகுகளும் பறந்து வந்தாங்க. அட, இவ்வளவு தூரம் அந்த பறவைங்க இந்த பக்கம் தானே பறந்து போயிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் எங்க போனாங்க? மாயமா மறைஞ்சிட்டாங்களா என்ன
எங்க போயிட போறாங்க? இங்கதான் எங்கேயோ இருப்பாங்க. நம்ம கிட்ட மாட்டாமலா போயிட போறாங்க
அப்படின்னு கழுகுகளும் சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கீழே ஒரு வீடு இருக்கிறத பார்த்தாங்க. அங்க பாரு, ஒரு வீடு இருக்கு, அதுக்குள்ளதான் எல்லாரும் போய் ஒளிஞ்சிருப்பாங்க
ஓஹோ, எல்லாரும் அங்கதான் இருக்கீங்களா? வா, உள்ள போய் பார்க்கலாம். அதுங்களை வேட்டையாடி இன்னைக்கே சாப்பிட வேண்டியதுதான்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஜெரியோட வீட்டுக்குள்ள போனாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள ஜெரி எலி உட்கார்ந்துகிட்டு இருந்தது. ஹே எலி, எல்லா பறவைகளும் எங்க இருக்காங்க? சீக்கிரம் சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
அட நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க? இங்க யாரும் வரலையே, நான் இங்கேயே தான் இருக்கேன். ஆமா, நீங்க எந்த பறவைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ எலி, உண்மைய சொல்லு. எல்லா பறவைகளும் எங்க இருக்காங்க? சொல்லு சீக்கிரம்.
அவங்க ரெண்டு பேருமே வீடு முழுக்க தேடி பார்த்தாங்க. வீடு முழுக்க தேடி பார்த்தும் யாரும் அவங்களுக்கு கிடைக்கல. இந்த எலி உண்மைதான் சொல்லுது போல, இங்க யாரும் இல்ல. அப்படி அந்த பறவைங்க எங்க போயிருப்பாங்க? நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தேடி பார்க்கலாம்.
அந்த பறவைங்க மட்டும் மாட்டட்டும். இன்னைக்கு எல்லாரையும் வேட்டையாடி சாப்பிட வேண்டியதுதான்.
சரி, நம்ம இங்க இருந்து போலாம். ஹே எலி, நீ மட்டும் எங்க கிட்ட பொய் சொல்லியிருக்கன்னு தெரிய வந்தது, அதுக்கப்புறம் உன்னை கொன்னு கீமா பண்ணிடுவேன், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜெரியோட வீட்டுல இருந்து வெளியே போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியே ரொம்ப தூரம் போனதும் ஜெரி எலியும் அதோட சோஃபாவை தள்ளிச்சு. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் எல்லா பறவைகளும் அந்த குகைக்குள்ள போனாங்க.
எல்லா பறவைகளையும் அதோட குட்டி எலியையும் அந்த குகைக்குள்ள ஒளிய வச்சிருந்தது. எல்லா பறவைகளும் அந்த குகைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு வேட்டைக்கார கழுகுங்க வெளியே போனதும் எல்லா பறவைகளையும் குகையை விட்டு வெளியே வர சொன்னது. அதனால எல்லா பறவைகளும் கழுகு கிட்ட இருந்து உயிர் தப்பிச்சாங்க. எலியண்ணா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால தான் நாங்கள் எல்லாரும் ஈஸியாக அந்த கழுகுங்க கிட்ட இருந்து உயிர் தப்பிச்சோம். இந்த நிலைமையில யாரும் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்க எங்களுக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க.
அட, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? இந்த ஒரு சின்ன விஷயத்த பெருசா பேசாத ரோசி, விடு.
எல்லா பறவைகளும் ஜெரி எலிக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லா பறவைகளும் சுந்தரவன காட்டுக்கு சந்தோஷமா திரும்ப போனாங்க. போன ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்க அப்துல் பசீத், அம்மு ஜானு, ரேகா சாரதி, வெண்ணிலா பாலசிங்கம், ஜைனப் நசி, பாலகிருஷ்ணன், சங்கர், முகமத் ரஃபான். ஹாய் லியா குட்டி, hi Vennila, hi Dhanupriya, Chandra, hi hi Balakrishnan, hi Rani. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில குகைக்குள்ள எத்தனை பறவைங்க இருந்தாங்கன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்றவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். பாய் பாய்.
Please subscribe.
ஒரு நாள் ரோசி கோழி குதிரை வண்டியை ஓட்டிக்கிட்டு அதோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தது. அப்போ போகிற வழியில மயில் ஒன்று நடந்து போயிட்டு இருந்தது. ரொம்ப தூரம் நடந்ததுனால வேகமாக நடக்க முடியாமல் ஸ்லோவாக நடந்து போயிட்டு இருந்தது. அதை பார்த்த ரோசி கோழியும் மயில் கிட்ட போனது. அட மயில், நீ எங்கே போயிட்டு இருக்க? எங்கே போறேன்னு சொல்லு. போகிற வழியா இருந்தா நான் உன்னை வண்டியில கூட்டிக்கிட்டு போறேன்.
நான் மார்க்கெட் தாண்டி போகணும்.
மார்க்கெட் வழியா தான் நானும் போறேன். வண்டியில வந்து உட்காரு, நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு ரோசி கோழி சொன்னதும் மயிலும் சந்தோஷமா வண்டியில போய் உட்காந்துக்குச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குதிரை வண்டியில போயிட்டு இருந்தாங்க.
எவ்வளோ தூரம் மார்க்கெட் இருக்கு. இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்திருந்தா என்னோட காலு என்ன ஆகியிருக்கும். நல்ல சமயமா நீ அங்க வந்துட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி ரோசி.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மயில், போற வழி தானே, அப்படியே உன்னை கூட்டிக்கிட்டு போறேன், இதுக்கு எதுக்கு நன்றிலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனதும் மயில் வண்டியை நிறுத்த சொல்லுச்சு. அட மயில், என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு இப்ப வண்டியை நிறுத்த சொன்ன?
இல்ல ரோசி, நீ குதிரை வண்டியை ஓட்டுறத பார்த்தா ரொம்ப ஜாலியா இருக்கும் போலியே. எனக்கும் குதிரை வண்டியை ஓட்டணும்னு ஆசையா இருக்கு, அதான்.
ஆ, அதுதான் விஷயமா? சரி சரி, உன் ஆசை போல வண்டியை ஓட்டு. நீயும் முன்னாடி வந்து உட்காரு, நான் பின்னாடி போய் உட்கார்றேன். அதுக்கப்புறம் ரோசி கோழியும் பின்னாடி போய் உட்காந்துக்குச்சு. மயிலும் குதிரை வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருந்தது. கொஞ்சம் தூரம் போனதும் சுந்தரவனம் காட்டுல இருக்க மார்க்கெட்டும் வந்தது. மயிலும் வண்டியை நிறுத்துச்சு.
ஆ ரோசி கோழி, நீ சொன்ன ஸ்டாப் வந்துடுச்சு, சீக்கிரம் இறங்கு, நான் ரொம்ப தூரம் போகணும்.
இப்படின்னு மயில் சொன்னதும் ரோசி கோழியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தது. என்னது, நீ என்ன சொல்ற? நான் எதுக்கு இப்ப கீழே இறங்கணும்?
நீ தானே சுந்தரவனம் மார்க்கெட் போகணும்னு சொன்ன, மார்க்கெட் வந்துடுச்சு, இறங்க சொன்னா என்னோட வண்டிய உன்னோட வண்டின்னு சொல்லிட்டு இருக்க.
ஆஹா, சொல்லுவ சொல்லுவ, என்னோட குதிரை வண்டி உன்னோடதுன்னு பொய் சொல்லிட்டு இருக்க. உன்னை பாவம் பார்த்து வண்டியை ஓட்ட வச்சா இப்ப என்னையே வண்டியை விட்டு இறங்குன்னு சொல்வியா? இது என்னோட வண்டி, இப்பவே என்னோட வண்டியை விட்டு கீழே இறங்கு. ஆ, இறங்கு இறங்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே சத்தமா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை எல்லா பறவைகளும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு குருவி இப்படி சொல்லுச்சு, அட நீங்க சண்டையே நிப்பாட்டுங்க, நம்ம மகாராஜா கிட்ட போலாம், மகாராஜா உங்களுக்கு சரியான தீர்வு கொடுப்பாரு. அவங்க ரெண்டு பேருமே நீதி கேட்கறதுக்காக மகாராஜா அரண்மனைக்கு போனாங்க. அங்க அமைச்சர்களும் மகாராஜாவும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட நியாயத்தை மகாராஜா கிட்ட சொன்னாங்க. மகாராஜா, ரோசி கோழி தான் பொய் சொல்லிட்டு இருக்கான், மயில் தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தது. அப்ப அது மயிலோட வண்டியா தானே இருக்கும்.
அப்படிலாம் இருக்காது லூனா பாட்டி. ரோசி கோழியும் மயில் கேட்டுச்சுன்னு தானே வண்டியை ஓட்ட கொடுத்துருக்கேன். அதனால தானே மயிலும் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதை எல்லாரும் பார்த்ததுனால மயிலோட வண்டின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அது ரோசி கோழியோட வண்டியா தான் இருக்கும்.
அரண்மனையிலையும் இதை பத்தி முடிவு எடுக்க மகாராஜாவும் கஷ்டப்பட்டாரு. அந்த குதிரை வண்டி யாரோடதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அப்ப மில்லி மகாராஜா மீனுக்குருவி கிட்ட இப்படி கேட்டாரு.
மீனு, நீ சொல்லு, அந்த குதிரை வண்டி யாரோடதா இருக்கும்னு.
மகாராஜா, அதுதான் எனக்கும் தெரியல. மகாராஜா, நீங்க எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் அப்ப சொல்றேன் அந்த குதிரை வண்டி யாரோடதுன்னு. அதுக்கப்புறம் அந்த குதிரை வண்டியை நாளைக்கு அவங்க கிட்டேயே கொடுத்துடலாம்.
அப்படியே ஆகட்டும், நீ ஒரு நாள் அவகாசம் எடுத்துக்கோ. அந்த குதிரை வண்டி மயிலோடதா இல்ல ரோசி கோழியோடதான்னு நான் நாளைக்கு முடிவு சொல்றேன்.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து போனாங்க. மறுநாள் காலையில அவங்க ரெண்டு பேருமே அரண்மனைக்கு வந்தாங்க. எல்லாரும் மீனுக்குருவி அந்த குதிரை வண்டி யாரோடதுன்னு சொல்ல போறத அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
மீனு, சொல்லு, அந்த வண்டி யாரோடது?
ஆ மகாராஜா, அந்த குதிரை வண்டி ரோசி கோழியோட வண்டி தான். மயில் தான் பொய் சொல்லிட்டு இருக்கு மகாராஜா. அப்ப அந்த அரண்மனையில எல்லாரும் ரோசி கோழி தான் பொய் சொல்லியிருக்கோம், மயில் உண்மைதான் சொல்லுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி சொல்ற மீனு, அது ரோசி கோழியோட வண்டியா? அப்ப மயில் பொய் சொல்லுதுன்னு சொல்றியா? இந்த உண்மைய குதிரையே வந்து உன்கிட்ட சொல்லுச்சா என்ன அப்படின்னு சொல்லி மீனுக்குருவிய சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படிலாம் இல்ல லூனா பாட்டி, நேத்து நான் ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கமா நடந்து போக சொன்னேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போன உடனே நான் குதிரைய கயிறு கழட்டி விட்டுட்டேன். அப்ப அந்த குதிரை ரோசி கோழி போன பக்கமா பின்னாடியே போனது.
அதுக்கப்புறம் இன்னும் அதை உறுதிப்படுத்திக்க ஒரு குதிரை பண்ணையில இந்த குதிரைய மற்ற குதிரைங்க கூட கலந்து வச்சேன். மயில் ரோசி ரெண்டு பேரையும் அங்க வர வச்சேன். அங்க இருக்க குதிரையில எது அவங்களோட குதிரைன்னு கண்டுபிடிக்க சொன்னேன். அப்ப மயிலும் குழம்பி போய் ஒரு ஒரு குதிரையா பார்த்துக்கிட்டு இருந்தது. மயிலால எந்த குதிரைன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ரோசி கோழியும் போனது. பார்த்த உடனே அதோட குதிரைய கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சு. அதை வச்சுதான் சொல்றேன், ரோசி தான் உண்மையை சொல்லுது, அந்த மயில் தான் பொய் சொல்லுதுன்னு.
வாரே வா மீனு குருவி, நீ என்ன ஒரு புத்திசாலித்தனமா கண்டுபிடிச்சிருக்க. உன்ன மாதிரி புத்திசாலி இருக்கனாலதான் இந்த அரண்மனைக்கே பெருமை. என்னோட மனசே மகிழ்ந்தது. உனக்கு நான் இந்த அரண்மனையில மந்திரி பதவி கொடுக்கறேன். மயில், நீ சொன்ன பொய்க்கு உனக்கு தண்டனை கொடுக்க போறேன். ரோசி கோழி, நீ உன்னோட குதிரை வண்டியை எடுத்துக்கிட்டு போலாம்.
மயில் எல்லார்கிட்டயும் பொய் சொல்லி ஏமாத்தினதுனால ஜெயில போட்டாங்க. ரோசி கோழிக்கிட்டையும் மகாராஜா அதோட வண்டியை திருப்பி கொடுத்தாரு. இதனால அரண்மனையில எல்லாரும் அந்த முடிவுனால சந்தோஷப்பட்டாங்க. போன ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு அமுஜானு, வதிலியா, பாத்திமா, பாலகிருஷ்ணன், கிருஷ்ணவேணி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் வதிலியா, லியா குட்டி hi, mass Vicky hi, hi Anitha, Muthumari hi, Balakrishnan hi, hi Dikshan, Meenu Dharshika hi. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில குதிரை பண்ணையில எத்தனை குதிரை இருந்ததுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸ்ல சொல்றவங்களோட பேரை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.
ஒரு அடர்ந்த காட்டுல நிறைய பறவைகள் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. எல்லா பறவைகளும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ஒரு மரத்துல ரோசின்னு ஒரு கோழி ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வந்தது. இன்னொரு மரத்துல மீனுன்னு ஒரு குருவியும் வாழ்ந்துகிட்டு வந்தது. மீனு குருவி மாசமா இருந்தது. அதுக்கு வயிறு வலி இருக்கனால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ரோசி கோழியும் போனது. அட மீனு, உனக்கு என்ன ஆச்சு? ரோசி, நானும் கூடிய சீக்கிரம் அம்மா ஆக போறேன். என்னோட வீடு நல்லா இல்லை, அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நீ எங்க போயிட்டு இருக்க? நான் என்னோட வீட்டை தயார் பண்றதுக்காக வைக்கோல் எடுக்கிறதுக்காக போலான்னு இருக்க மீனு. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை லூனா பாட்டி, மீனு குருவி அம்மா ஆக போகுதுல்ல, நான் என்னோட வீட்டை மழைக்காக தயார் பண்ணணும், அதை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு காலில் அடிபட்டு இருக்கனால நானும் வீடு கட்ட முடியாம கவலையாக தான் இருக்கேன்.
லூனா பாட்டி, நான் வேணும்னா ஒரு வேலை செய்யறேன், நான் உங்களுக்கு உதவி பண்றேன், நீங்களும் கொஞ்சம் மீனுக்குருவிக்கு உதவி பண்றீங்களா?
சரி ரோசி.
அப்ப நானும் உங்க ரெண்டு பேருக்கும் வீடு கட்ட உதவி பண்றேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து பெரிய வீடாவே கட்டுவோம். அவங்க மூணு பேருமே வீடு கட்ட பொருட்கள் எடுக்கிறதுக்காக போனாங்க. கொஞ்ச தூரம் பறந்து வந்ததும் டூட்டு காக்கா வீட்டுல நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருந்ததை பார்த்த லூனா பாட்டி அங்க போனாங்க.
அட டோட்டோ, நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ லூனா பாட்டி, என் வீடு ஒன்றும் பத்திக்கிட்டு எரியல. நான் தான் என்னோட வீட்டுக்கு நெருப்பு போட்டு இருக்கேன்.
டூட்டு அண்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சாதாரணமா வீடு கட்டினா அது சீக்கிரமா உடஞ்சு போயிடும். அதான் மழை காலத்துக்கு ஏத்த மாதிரி என்னோட களிமண் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அது சரி, அதுக்கு எதுக்கு நெருப்பு வச்சிருக்க?
அட லூனா பாட்டி, நெருப்பு பத்திக்கல. நான் என்னோட வீட்டை நல்லா ஸ்ட்ராங்கா ஆக்கிட்டு இருக்கேன். மண்ணை நல்லா சுட்டு என்னோட வீட்டை தயார் பண்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல புயல் மழை வரப்போகுதுல்ல, அப்ப என்னோட வீடு உடையாம ஸ்ட்ராங்கா இருக்கும்
அப்படின்னு டூட்டு காக்கா சொன்னதும் லூனா பாட்டி மண்டையில நிறைய யோசனை ஓடிக்கிட்டே இருந்தது.
அட டூட்டோ, நீ சூப்பரான வீடு செய்யறியா? அப்ப எங்களுக்கும் சூப்பரான வீடு செஞ்சு தரியா?
அப்ப எனக்கு களிமண் வேணுமே.
நான் வேணும்னா உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். நீ பெருசா வீடு கட்டினா அதுல நீயும் தங்கிக்கலாம்.
ஆனா லூனா பாட்டி, அதுக்கு நிறைய மண்ணு தேவைப்படுமே.
அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க டூட்டு அண்ணா. உங்களுக்கு வீடு கட்ட எவ்வளோ மண் தேவைப்படுதோ அதை நாங்க எடுத்துக்கிட்டு வந்து தரோம். நீங்க அதை வச்சு பெருசா வீடு கட்டுங்க. சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் போய் களிமண்ணை எடுத்துக்கிட்டு வரலாம். மீனு, நீ நிறைய வேலை செய்ய முடியாது, அதனால நீ எங்களுக்கு மண்ணை எடுத்து கொடு. அதை நாங்க எடுத்துக்கிட்டு போய் டூட்டு அண்ணா கிட்ட கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து பறந்து போனாங்க.
சரி, நான் போயிட்டு பெரிய மண் வீடு தயார் பண்ண போறேன். அவங்க மண்ணு எடுத்துட்டு வரதுக்குள்ள வீடு கட்ட கொஞ்சம் செட் பண்ணி வைக்கலாம்.
அவங்க பறந்து மைனாவோட வீட்டுக்கு போனாங்க. மைனா கிட்ட எல்லாமே சொன்னாங்க. மைனாவும் ஏற்கனவே ஒரு வீடு கட்டி இருந்தது. இருந்தாலும் மைனா அவங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருந்தது.
லூனா பாட்டி, என்னோட வீட்டை நான் தயார் பண்ணிட்டேன். ஆனா அது இந்த மழை காலத்துக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராங்கா பாதுகாப்பா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு உதவி பண்ணா எனக்கும் அந்த வீட்டுல தங்க இடம் தருவீங்களா? நீ ஒன்றும் கவலைப்படாத டூட்டு காக்கா நல்லா ஸ்ட்ராங்கா வீடு கட்டும். நீயும் மண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்து உதவி பண்ண. டூட்டு காக்கா உனக்கும் சேர்த்து வீடு கட்டி கொடுக்கும்.
டூட்டு அண்ணா நம்ம மண் எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வாங்க போலாம். எல்லா பறவைகளும் களிமண் எடுக்கிறதுக்காக மலைகள் இருக்க இடத்துக்கு போனாங்க. ரொம்ப தூரம் பறந்து போனாங்க. ஒரு புறம் மீனு குருவி மண் அள்ளி கொடுக்கறதுமா, மறுபுறம் எல்லா பறவைகளும் அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு போறதுமான்னு இருந்தாங்க. மைனா, ரோசி, லூனா பாட்டி களிமண்ணை எடுத்துக்கிட்டு டூட்டு காக்கா கிட்ட வந்தாங்க.
ஐயோ, இந்த மண்ணை தூக்கிட்டு வர வேலை எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியாதுப்பா.
டூட்டு அண்ணா, இன்னும் எவ்வளோ களிமண் தேவைப்படும்?
ரொம்பலாம் இல்ல ரோசி, இன்னும் 10-15 தடவை கொண்டு வந்தா போதும்
அப்படின்னு டூட்டு காக்கா சொன்னதை கேட்ட லூனா பாட்டி மண்டையில இது ஓடிக்கிட்டே இருந்தது.
ஐயோ, இன்னும் 10-15 தடவை மண்ணை எடுத்துட்டு வரணுமா? என்னால முடியாதுடா சாமி. எப்படின்னா அந்த வேலையில இருந்து எஸ்கேப் ஆகணும். இல்லைன்னா என்னோட முதுகு எல்லாம் உடஞ்சே போயிடும்.
லூனா பாட்டி, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம், நிறைய வேலை இருக்குல்ல நமக்கு.
ஆ, போலாம் போலாம்
அப்படின்னு அவங்க பறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப லூனா பாட்டி,
ஐயோ கடவுளே, ஐயோ ரொம்ப வலிக்குதே.
பறந்து போன ரோசியும் மைனாவும் திரும்ப வந்தாங்க. அட லூனா பாட்டி, என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னத்த சொல்றது ரோசி, என்னோட கால்லாம் திடீர்னு வலிக்குது. அடிபட்ட இடம் ரொம்ப வலிக்குது. என்னால நடக்கவே முடியல. இப்ப ரொம்ப வெயிட்டு தூக்கி வேலை செஞ்சேன்ல, அதான் அடிப்பட்ட இடம் இன்னும் ஃப்ராக்சர் ஆகியிருக்கும் போல. இப்படியே நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா என்னோட காலு குணம் ஆகாது ரோசி.
ஓ அப்படியா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க லூனா பாட்டி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க வெயிட் தூக்குற வேலை செய்ய வேண்டாம். நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு அவங்க கூட மண் எடுத்துட்டு வரேன்.
நீங்க மூணு பேரும் மண் எடுக்க போயிட்டா அப்புறம் இந்த மண்ணை வச்சு யார் வீடு கட்டுவா?
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிப்பாய் பறவைங்க வந்தாங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, சுந்தரவனம் காட்டுல வாழ்ற எல்லா பறவைகளும் கேளுங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல நம்ம காட்டுலயும் மழை காலம் ஆரம்பிக்க போகுது. அதனால அவங்க அவங்க வீட்டை மழை காலத்துக்காக தயார் பண்ணிக்கோங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்பாய் பறவைகளும் அங்கிருந்து போயிட்டாங்க.
அச்சச்சோ, கேட்டீங்களா? நம்மளோட வேலையை இன்னும் ஸ்பீடா ஆக்கணும். நானும் உங்க கூட களிமண் எடுக்க வரேன்.
இல்ல வேணாம் டூட்டு அண்ணா, லுனா பாட்டி இங்கேயே இருக்கட்டும். நீங்க வீடு கட்டுற வேலையே பாருங்க. நானும் மைனாவும் மண் எடுத்துட்டு வந்து தரோம். நம்ம எல்லாரும் வேக வேகமா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து போனாங்க.
லூனா, நீ நல்ல வேலை பண்ண. எப்படியோ பொய் சொல்லி வேலை செய்யாம தப்பிச்சிட்ட. அட டூட்டு காக்கா, சீக்கிரம் வேலையை ஆரம்பி. மழை வர முன்ன வேலைய முடிக்கணும்.
டூட்டு காக்காவும் அதோட வேலையை ஸ்பீடா பண்ணது. களிமண்ணை எடுத்து நல்லா வீடு கட்டிக்கிட்டு இருந்தது. அதே சமயம் ரோசி மைனா மண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. லூனா பாட்டியும் மேல உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க.
எல்லாரும் வேலைய வேகமா பாருங்க. பறவைகளா, மண்ணை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு வாங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
எல்லாரும் அவங்களோட வேலையை வேகமா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயம் களிமண்ணை எடுத்து எடுத்து கொடுக்கறதுனால மீனு குருவியோட வயிறும் வலிக்க ஆரம்பிச்சது. மீனு, இந்த மண்ணே சரியா இருக்கும், நீ வேலை செஞ்சது போதும், வா நம்ம திரும்ப காட்டுக்கே போலாம். டூட்டு காக்காவும் களிமண் வீட முக்காவாசி கட்டி முடிச்சிருந்தது. கொஞ்சம் களிமண் இருந்தா போதும், மீதி இருக்க வீட்டை கட்டி முடிச்சிடலாம். அதே சமயம் மூணு பேரும் மண்ணை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. டூட்டு காக்காவும் அந்த களிமண்ணை வச்சு வீடு கட்டி முடிச்சிருந்தது. அந்த களிமண்ல ஒரு பெரிய பங்களா வீடே டூட்டு காக்கா கட்டியிருந்தது.
எல்லாரும் வாங்க, நம்ம இந்த வீட்டுக்குள்ள போலாம்.
இல்ல இல்ல லூனா பாட்டி, இப்ப போக வேண்டாம். இப்பதானே கட்டியிருக்கோம், கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும், அப்பதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்ப அதுக்குள்ள போனா மழை தண்ணிலாம் வீட்டுக்குள்ள ஊத்த ஆரம்பிக்கும்.
அட அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் உள்ள போறேன். வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ள போகாம வெளியவே இருப்பீங்களா என்ன? நான் வீட்டுக்குள்ள போறேன். இந்த வீட்டுல எனக்கும் உரிமை இருக்கு. நான் என்னோட ரூம்ல போய் தூங்க போறேன்.
டூட்டு அண்ணா சரியாதான் சொல்றாங்க. லூனா பாட்டி, இந்த களிமண் வீடு இன்னும் ரெடி ஆகல. இந்த வீடு செட் ஆக இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. இந்த மழைலாம் இந்த வீட்டை ஒன்றும் பண்ணாது
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அந்த வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாங்க.
வயசானவங்க தான் முதல்ல தங்கணும்.
ஐயோ டூட்டு அண்ணா, இப்ப நம்ம என்ன பண்றது?
நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லாம் அந்த மலை கிட்ட தான் இருக்கு.
மீனுக்குருவி, நீ சீக்கிரம் அம்மா ஆக போற. நீ ஒரு வேலை பண்ணு, நீ பேசாம என்னோட வீட்டுக்கு வா. அங்க உனக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும்.
மைனாவும் மீனுக்குருவியும் மைனாவோட வீட்டுக்கு போனாங்க. டூட்டு அண்ணா, வரப்போற மழை எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. அது வரைக்கும் நம்ம உணவு சேகரிச்சு வைக்கணும். அவங்க ரெண்டு பேருமே உணவு எடுக்க போனாங்க. சிப்பாய் பறவைங்க சொன்ன மாதிரியே காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது.
வாவ்லோனா, எவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் மழையை நினைச்சு ஏன் பயப்படணும்? அதான் இவ்வளோ சூப்பரான களிமண் வீடு இருக்கே.
காட்டுலயும் புயல் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்ப என்ன ஆகும்? போன ஸ்டோரியில கேட்ட கொஷினுக்கு மோனிஷா, வெங்கடேஷ், சரண், ஸ்ரீதரன், அஷ்மீர், பாலசிங்கம், தேன்மொழி, தன்யா, கிருஷ்ணவேணி, அப்துல் பசீத், அனிதா ராஜாமணி, அனுஷியா, கோவிந்தராஜ், ஷேலன், ராணி, சிலம்பு பிரவீன், பாலகிருஷ்ணன், ஜெயந்தி, சாதனா, கேசவன் ஏழுமலை கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Rani, Mohammed Imran hi, hi Sadhana, hi Kesavan Ezhumalai, Badiliya hi, Premiruthi hi, Mythili Palanisamy hi, hi Liya குட்டி. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில எந்த பறவை மண் அள்ளி கொடுத்துச்சுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.